இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பைசா மாஸ்டர் தமிழ்ல நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா இந்த Tata Steel and JSW Steel. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள்னால நிறைய, அதாவது இதை வாங்கணுங்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. ஏன்னு பின்னாடி போய் பார்த்தோம்னா சில புரோக்கிங் ஹவுஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கம்பெனி ஓரளவுக்கு நல்ல கம்பெனி, இதை வாங்குங்க அப்படின்னு நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ரெக்கமெண்டேஷனை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டாக் வாங்க முடியாது இல்லையா? அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல்ஸ், அவங்களுக்குள்ள இருக்க காம்படிஷன் என்ன, இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு அந்த ஸ்டாக்கை வாங்குறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது ஐடிசிங்கிற கம்பெனியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ். நீங்க ஒருவேளை அந்த ஷேர் வச்சிருந்தீங்க இல்லை வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு முறை போய் பார்க்கணும்னு விரும்புறவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா நான் ஏற்கனவே கேட்கறது தான், ஒரே ஒரு லைக், அந்த ஒரு லைக்காக தான் நான் இவ்வளோ வேலை செய்கிறேன். ரைட், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது டாடா ஸ்டீலோட இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 170 ரூபா, 171 ரூபா, அதாவது 165 ரூபாய் இருந்து அது ஒரு 6, அதாவது 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒரே நாள்ல. ரைட், அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது அந்த பக்கம் வச்சிருவோம். ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு ஒரு 3%ங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் சில புரோக்கிங் ஹவுஸ் நமக்கு இதுக்கு வந்து கொடுக்குற கூடிய காரணங்கள் என்னென்ன காரணங்கள்னால இதை ரெக்கமெண்ட் பண்றாங்கிறத நாம ஆஸ் அ இன்வெஸ்டரா ஒரு பிகினரா தெரிஞ்சுக்கணும். சில பிகினர்ஸ்க்கு தான் நான் வந்து முக்கியமா சொல்லுவேன், பிகினர்ஸா இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சில ஸ்டாக் ப்ரிஃபரன்ஸ் வரும்போது நம்ம அதை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவு எடுக்கிறதுல இது தெரியாம தான் நாம என்ன பண்றோம்னா நம்மளுடைய டிமேட் ஃபுல்லா ஜேம்ஸ் மிட்டாய் மாதிரி யார் யார் சொன்னாலும் எல்லா ஸ்டாக்கையும் வாங்கி வாங்கி எல்லாத்தையும் இதுல ஒரு நாள் அதுல ஒரு நாள் போட்டு ரொப்பி வச்சிடுறோம். எதுக்காக வாங்கணும்னு உங்களுக்கும் தெரியறதில்ல, யாருக்கும் புரியறதில்ல. ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கிளாரிட்டி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த ஸ்டாக்கோடைய கன்சிஸ்டன்சி லெவல் பாருங்க. ஒரு 5 வருஷம் ரெக்கார்ட், போன 5 வருஷம் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தோம்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கா அப்படின்னா எஸ் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதே வந்துட்டு ஒரு 3 வருஷமா எடுத்து பார்த்தோம்னாலும் அப்பயும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. ஸோ இந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜஸ்ட் நீங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம இந்த கம்பெனியுடைய பி ரேஷியோ, புக் வேல்யூ இதெல்லாம் பார்க்கணும்னா நீங்க பார்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி நான் மொத்தமாக உங்களுக்கு கம்பேரிசன்ல சேர்த்து காட்டிடுறேன். சரியா? ஜஸ்ட் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த கம்பெனி ரெவென்யூன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 வருஷம் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா நல்ல அப் ட்ரெண்ட் வந்து அதுக்கப்புறமா தொடர்ந்து கீழே நோக்கி நகருது. இப்போ இரும்பு மாதிரியான சில இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் எப்பவுமே நடக்கும். ஏன்னா எப்பவுமே கன்சிஸ்டன்ட் க்ரோத் எல்லாம் ஒரு பேங்கிங் இண்டஸ்ட்ரி கொடுக்குற மாதிரி மெட்டல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி ஸ்டீல் இண்டஸ்ட்ரி கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், குறைவா இருக்கும், ஒரு நேரம் டிமாண்ட் கம்மியா இருக்கும், ஒரு நேரம் வந்து சப்ளை கம்மியா இருக்கும். ஏதோ ஒரு காரணங்கள் வந்து இவங்களுக்கு இம்பாக்ட் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பிகினர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக பயப்படுவாங்க இந்த மாதிரி இடத்துக்கு வரதுக்கு. ரைட், இப்போ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் பாருங்க, லாஸ் வரைக்கும் காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கு மேல லாஸே காட்டியிருக்காங்க 2024ல டாடா ஸ்டீல். ஓகே, இதே நீங்க ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கட்டம் லாபம் வரும்போது ஒரு பக்கம் லாஸும் வருமா அப்படின்னா வரும்.
இந்த லாஸ்ட் குவார்டர் இருக்கு இல்லையா, லாஸ்ட் 5 குவார்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு இவங்களோட சேல்ஸ். என்னதான் லாஸ் காட்டியிருந்தாலும் இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இவங்களோட ப்ராஃபிட்டையும் செக் பண்ணுங்க. லாஸ்ட் 5 குவார்டர்ஸ்ல உங்களுக்கு மேல் நோக்கி நகர்ந்து வராங்க. 2025ல இவங்க சம்பாரிச்சது 3000 கோடி. ஆனால் லாஸ்ட் குவார்டர் மட்டும் சம்பாரிச்சது அதே 3000 கோடி. எப்படி வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது. ஜஸ்ட் கோத்ரூ பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னா இதெல்லாம் பார்க்கணுங்கிறத நான் சொல்றேன். இதோடைய மூவ்மெண்ட்டு, இந்த ட்ரெண்ட் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கு பின்னாடி போயிட்டு நீங்கள் சும்மா என்ன பண்ணுங்க, கூகுள் பண்ணுங்க. இந்த கம்பெனியோடைய என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு, அதாவது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பாதிக்கக்கூடிய என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம சும்மா கூகுள் பண்ணோம்னா ஒரு 5 பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்குது. அந்த 5 பாயிண்ட்ல முதல் பாயிண்ட், இவங்க வந்து எக்ஸ்பான்ஷனுக்கு போறாங்க. இவங்களோட எல்லா யூனிட்ஸும் இருக்கு இல்லையா, நிறைய யூனிட்ஸ் இருக்கும். அந்த யூனிட்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதோடைய எக்ஸ்பான்ஷன் அப்படின்னா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ பொதுவாக இதை வந்து நம்ம எந்த மாதிரி மெஷர் பண்ணுவோம்னா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி MTPன்னு மெஷர் பண்ணுவாங்க. இதோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, அதாவது மில்லியன் டன் பெர் ஆனம். இது புரியுதா? மில்லியன் டன் பெர் ஆனம், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டன், எவ்வளோ மில்லியன் டன் வந்து இவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியுங்கிறது தான் இவங்களோட மெஷரிங் கெப்பாசிட்டி. இவங்கள எல்லா ஸ்டீல் கம்பெனிக்கும் இது கெப்பாசிட்டி இருக்கும். திரிவேணி பெல்லட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் 50% ஸ்டேக் இவங்க வாங்குறது மூலமா இவங்களுக்கு சப்ளை பண்ற கம்பெனி தான் அது, வேற ஒன்றும் இவங்களுக்கு சர்வீஸ் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனி தான் அது, வேற யாரும் கிடையாது. ஆனால் அந்த கம்பெனி இவங்க அக்வயர் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸ். இந்த நியூஸ்க்கு அப்புறம் தான் இவங்களுடைய ப்ராஃபிட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி எல்லா கம்பெனியும் இந்த ஷேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எதிர்காலத்தில் நாட்டில் அதிகமான மாசு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில டெக்னாலஜியில் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்து அதிக மாசு ஏற்படுறது குறைக்கிறது தான் இந்த கிரீன் டெக்னாலஜி அப்படிங்கிறது. அதுவுமே இவங்க இன்கர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படின்னா அதில் செலவும் இருக்கும். ஓகே, புரோக்கர்ஸ் ஜென்ரலாக நான் சொல்லிட்டே இருக்கேன், சில புரோக்கர்ஸ் வந்து இதை ஒரு ஓகே நெக்ஸ்ட் இத்தனை வருஷத்துல இந்த அளவுக்கு வளரும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அது ஒரு காரணம். ரிஸ்க் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஃபர்னஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஃபர்னஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் முடியுது. அந்த லைசன்ஸ் முடிஞ்சு திரும்பவும் அவங்களாம் கிரீன்குள்ளே தான் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ பழைய மெத்தடை நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும்னா செலவு அதிகமாகிறதுக்கும் இவங்களுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த 5 விஷயம் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பாதிக்குமா அப்படின்னா பெருசாக இம்பாக்ட் பண்ணால் இந்த 5 முக்கியமான பாயிண்ட் தான் இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஜேஎஸ்டபிள்யூக்குள்ள போயிடலாம். ஜேஎஸ்டபிள்யூட இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1125. இதுவும் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்போ இந்த ரெக்கமெண்டேஷன் காரணமா. ஆனால் இந்த கம்பெனியில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது அந்த 5 வருஷம் சார்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த டாடா ஸ்டீல்ல அதோடைய கன்சிஸ்டன்சி லெவல் வந்து ups and downs over volatility இருந்தது. இங்கே பாருங்க, உங்களுக்கு ரெகுலர் க்ரோத் இருக்கும். கன்சிஸ்டன்சி லெவல் வந்து நல்லா இருக்கு இல்லையா, 5 வருஷம். சரி, இல்லை 3 வருஷத்துக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் கூட 3 வருஷத்துக்குமே கன்சிஸ்டன்சி லெவல் அப்படியே தான் இருக்கு. அப்படியே நான் டாட்டாவும் ஸ்க்ரீன்ல ஒரு தடவை காட்டிடுறேன், பார்த்துக்கங்க எப்படி இருக்கு. டாட்டா பாருங்க, மேலேயும் கீழே கீழே மேலேயும் போயிருக்கு. ஸோ இந்த சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூல இல்லை. அப்போ பிகினர்ஸ் எதை செலக்ட் பண்ணணுங்கிறதுக்கு ஈஸியான மெத்தட் இது. ஆனால் இது மட்டுமே போதுமானா கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும். ஜஸ்ட் இதை பார்த்துக்கங்க. இந்த கன்சிஸ்டன்சி லெவல் பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல வந்தேன். அப்போ 5 வருஷம் காட்டுறீங்க, 3 வருஷம் காட்டுறீங்க, ஒரு வருஷம் காட்டுங்களேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் காட்டுறதுல வந்து கஷ்டம்தான். எந்த கம்பெனியும் லாஸ்ட் 1 இயரா பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண முடியாது, மார்க்கெட் அந்த மாதிரி சுச்சுவேஷன். பட் அப்படியே நம்ம இதை காட்ட முடியுமான்னா தாராளமாக காட்டலாம். 1 இயர் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதே கன்சிஸ்டன்சி நல்லா தான் இருக்கும், ரொம்ப பெரிய வாலடைலிட்டி இல்லை. புரிஞ்சுதுங்களா? இதில் இப்போ இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸை பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரியா அப் ட்ரெண்டும் எடுத்திருக்கு, டவுன் ட்ரெண்டும் எடுக்குது. அப்புறம் ப்ராஃபிட் லாஸ்ட் 5 வருஷம் ப்ராஃபிட்ல எந்த லாஸும் இல்லை. அதாவது ப்ராஃபிட்டை வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கே தவிர லாஸ்ன்னு எதுவுமே அவங்க புக் பண்ணலை. அதுக்கடுத்து Quarterly லாஸ்ட் 5 குவார்டர்ஸ் எடுத்து செக் பண்ணோம்னா இப்போ தொடர்ந்து க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இவங்களுடைய பிஇ பார்த்தீங்கன்னா 44 இருக்கு. இப்போ கம்பேரிசன்ல சேர்த்து காட்டுறேன் நான், 44 இருக்கு. இதையே நோட் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 2,70,000 கோடி. ஓகே, இதெல்லாம் நான் இப்போ அடுத்து கம்பேரிசன்ல போட்டு காட்டிடுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இந்த கம்பெனியில் டிவிடெண்ட்டு, அதான் சொன்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ப்ராஃபிட் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிவிடெண்ட்டும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா 21, 22 நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியோடைய ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு ஷேர்ஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை பாதிக்கக்கூடிய முக்கியமான சில பாயிண்ட்ஸ் ஒரு 5 பாயிண்ட்ஸ் எடுத்தோம்னா இவங்களும் கூட எக்ஸ்பேன்ஷன்ல இருக்காங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸ்டில் ஓகே, வெறும் டாடா மட்டும் தான் எக்ஸ்பேன்ஷன் போகிறாங்க அப்படின்னா கிடையாது. இவங்களும் அவங்களுடைய அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டோடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற விஷயமா தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது சாஃப்ரான் ரிசோர்சஸ் அப்படிங்கிற கம்பெனியை அக்வயர் பண்ணியிருக்காங்க. 100% இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை வாங்கியிருக்காங்க. அடுத்தது யூரோப் எக்ஸ்பேன்ஷன் ஒன்று இருக்குது. இதே நீங்கள் வந்து டீட்டெயிலாக சொன்னால் நான் வீடியோ லென்த்தாக போகும், ஸோ ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அடுத்தது புரோக்கர்ஸ் பரிந்துரை, அதே தான் ஸ்டீல், டாடா ஸ்டீல்லையும் சொன்னாங்க, JSW ஸ்டீல்லையும் சொல்லியிருக்காங்க. சொன்ன மாதிரி இந்த JSW ஸ்டீலில் 2012 நான் ஒரு முறை போயிருக்கேன். ஜிந்தால் சவுத் வெஸ்ட் ஸ்டீல்னு சொல்லுவாங்க இதை. ஒரு 600 ஏக்கர், அதாவது கர்நாடகா மாநிலத்தில் பெல்லாரியில் இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டுக்கு நான் போயிருக்கேன். அங்கே போனோம்னா இந்த அங்கே இருக்க மக்கள் சொல்லக்கூடிய சொல்கிறேன், சவுத் வெஸ்ட் ஸ்டீல் எப்படின்னு இந்த பேர் வந்ததுன்னா இது இந்தியாவுடைய சவுத் வெஸ்ட் பகுதியில் இருக்கு, அதனால ஒரு காரணம் சொன்னாங்க. ரெண்டாவது இதோடைய எல்லாமே ஃபர்னஸ் அப்படிங்கிறது ஒரு அடுப்பு, கரெக்டாக பெரிய ராட்சத அடுப்புகள் அப்படிங்கிறத ஃபர்னஸோடைய கான்செப்ட் இல்லையா. அப்போ பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து எல்லாமே 2010லேயே கிட்டத்தட்ட ஆட்டோமேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ஆட்டோமேட் ஆயிருந்தது. இன்னைக்கு எப்படி இருக்கோ கண்டிப்பாக நிச்சயமா பெரிய பெரிய லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்கும், டெக்னாலஜி உள்ள வந்திருக்கும். பட் நான் 2012 போன காலத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்த்துட்டு நேரில் வந்தேன். உள்ள போனதுலேருந்து வெளியே வந்த வரைக்கும் சேஃப்டி மெஷர்மெண்ட்டோ இல்லை எதுவுமே சரி ஒரு குறைபாடும் கிடையாது. இப்படிதான் இருக்கணும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் எந்த அளவுக்கு ஹியூமன் பீயிங்க்கு வந்து மதிப்பு கொடுக்குறாங்கிறத பார்க்கணும் இல்லையா. இப்போ டாட்டா பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அவங்க பேசிக்காவே ஹியூமனிட்டியோட செயல்படக்கூடியவங்க. மற்றவங்களாம் லாபத்துக்காக வேலை செய்வாங்க, அதுல கொஞ்சம் ஹியூமனிட்டி பார்ப்பாங்க. அவங்க ஹியூமனிட்டிக்காகவே வேலை செய்வாங்க, அதுல கொஞ்சம் லாபம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி TATA Steel JSW நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். But both are good. தொடர்ந்து விலைவாசி உயர்வு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த விலைவாசி உயர்வு காரணமா இந்த கம்பெனிகள் வந்து ஸ்டீல் வாங்குறது பாதிக்கப்படும் அப்படின்னு. உண்மையிலேயே அது பாதிக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு சொல்லுங்க. விலை ஏறும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காரங்களுக்கு நல்ல லாபம் அதிகமாகும். ஜஸ்ட் ஒரு கடை, எந்த ஒரு கடைக்கு வேணா போங்க, ஒரு காய்கறி கடைக்கு போங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி விலை வந்து கம்மியாகவும் இருக்கும். திடீர்னு தக்காளி வந்து 5 ரூபா கிலோ, 10 ரூபா கிலோ இந்த ரேஞ்சும் வரும். திடீர்னு அதே தக்காளி 50 ரூபா 100 ரூபாய்க்கும் போகும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரங்க ஹோல்சேலர்ஸ் போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, விலை கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கா, விலை அதிகமாக இருக்கும்போது அதிகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பர் டே இன்கம் அப்படிங்கிறது விலை அதிகமாக இருக்கும்போது தான் அதிகமாக இருக்கும். பொருளோட விலை அதிகமாக இருக்கும்போது தான் பர் டே இன்கமோடையும் காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் விலையேற்றம் அப்படிங்கிறது மக்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர பீயிங் அஸ் எ இன்வெஸ்டர் நமக்கு அது ப்ராஃபிட் தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எந்த காலத்துலையும் விலை ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மேல் நோக்கி நகரும். அதனால பயப்பட தேவையில்லை விலையேறதை பற்றியெல்லாம். இப்போ இந்த ரெண்டு கம்பெனியும் நம்ம என்ன பண்ணணும், கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஜேஎஸ்டபிள்யூவையும் டாடா ஸ்டீலையும் நம்ம கம்பேர் பண்ணி என்ன பொசிஷன், இதில் எது பெஸ்ட்டுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இதோட ஷேர் ப்ரைஸ் 1125 ரூபா ஜேஎஸ்டபிள்யூ, 171 ரூபாய் தான் உங்களுக்கு டாடா ஸ்டீல் இருக்கு. அதுக்கடுத்து லாஸ்ட் 5 வருஷத்துல கவனிச்சிங்கன்னா இங்க உங்களுக்கு ஜேஎஸ்டபிள்யூ அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் டாடா பார்த்தீங்கன்னா 174% தான் லாஸ்ட் 5 இயர் க்ரோத் இருக்கு. பட் இங்க ஒரு லைன்ல மட்டும்தான் டாடா கம்மியா இருக்காங்க. அதே நீங்க 3 இயர் எடுத்து பாருங்க, உங்களுக்கு இது வந்து 56 இருக்கு டாடா, ஜேஎஸ்டபிள்யூ 52 தான் இருக்கு. 1 இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஜேஎஸ்டபிள்யூ 12, டாடா 14. பட் எங்க கன்சிஸ்டன்சி பார்த்தோம் ஜேஎஸ்டபிள்யூல, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதில் அதிகமாக பார்த்தோம் டாட்டால. இப்போ ப்ராஃபிட்காக வரும்போது அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நம்ம கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும். இல்லை எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வேணாம், ரெகுலராக கன்சிஸ்டன்சி தான் எனக்கு முக்கியன்றவங்க அவங்கவுங்க செலக்ட் பண்ணுறது தான். இப்போ இதே நம்ம இந்த கம்பெனியோட ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ 24 ரூபாய் 84 பைசா ஒரு ஷேருக்கு இருக்கு. இவங்க டாடா பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் 36 பைசா இருக்கு. பி இந்த கம்பெனியுடைய பி பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூல அதிகமாக இருக்கும், 44.5. இதில் பார்த்தீங்கன்னா 31 தான் இருக்கு. இது அப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம், கம்மியான பி இருக்கிற ஷேர்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்தந்த கம்பெனிக்கு ஒரு ஹை பி இருக்கும், லோ பி இருக்கும், அந்த கம்பெனியோடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட அதை நீங்கள் எப்பவுமே கம்பேர் பண்ணவே கூடாது. இது அந்த கம்பெனி ஜேஎஸ்டபிள்யூக்குன்னு ஒரு இது இருக்கு, பி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹை தான், பட் ஸ்டில் அவங்களோட லெவலுக்கு இது வந்து அடிக்குவேட்டான ப்ரைஸ். அதே மாதிரி டாட்டா பார்க்கும்போது டாட்டாக்கு 31ங்கிறது அதிகம், டாட்டாக்கு 31ங்கிறது அதிகம். அதுவுமே இப்போ ஒரு கம்பேரிட்டிவ்லி பார்த்தா அடிக்குவேட்டாக தான் இருக்குது. அப்போ இவங்களோட புக்கு ஒரு ஷேருக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா 338 ரூபாய் ஜேஎஸ்டபிள்யூல இருக்கு, டாட்டால 75 ரூபாய் இருக்கு சுமார். அப்போ புக்குக்கும் ஷேர் ப்ரைஸ்க்கும் இருக்கிற ரேஷியோ பார்த்தீங்கன்னா PB price divided by book அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேஎஸ்டபிள்யூ தான் அதிகமாக இருக்கு.
3.26 மடங்கு ஷேர் ப்ரைஸ் புக் வேல்யூவை விட. ஆனால் உங்களுக்கு டாட்டாவில் பார்த்தீங்கன்னா 2.22 தான் இருக்குது. ஒருவேளை இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னாக்கா, இவங்களுக்கு இப்படி கம்மியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ப்ராஃபிட்டை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ப்ராஃபிட்டோட விட ஹியூமானிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, க்ரீன் மாதிரியான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதனால கூட இது நடந்திருக்கலாம். பட் இதுதான் காரணம்னு நான் சொல்லலை. பட் இருக்கிறத பார்த்துக்குங்க அப்படியே நீங்கள். ஸோ ரிஸ்க், இவங்களுக்கு என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்குன்னா, டாடா இப்போ யூரோப்புக்கு போயிருக்காங்க. யூரோப்பில் இப்போ இருக்கக்கூடிய கிரைசிஸ் டைமில் அங்கே எந்த அளவுக்கு இவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுங்கிறத பொறுத்து இங்கே இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த JSW பொறுத்த வரைக்கும் அவங்க முழுக்க முழுக்க இந்தியாவே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால, மெஜாரிட்டி இந்தியாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால, இந்தியாவிலே இதோட ப்ரைஸ் ஏறுமோ, அப்போ நமக்கு இதனால சேல்ஸ் அஃபெக்ட் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்காங்க ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா. அடுத்து மார்க்கெட் ஷேர். மார்க்கெட் ஷேரை பொறுத்த வரைக்கும் யார் அதிகமாக வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, JSW 2.6 lakhs crores வந்து மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 1.92 lakhs க்ரோர்ஸ்க்கு வந்து மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து JSW அதிகமான சேல்ஸ் காட்டுறாங்க. MTPA, இது உங்களுக்கு நல்லா தெரியும், ப்ரொடக்ஷனுக்காக ஸ்கேல் பண்ணுறது. மில்லியன் டன் பெர் ஆனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு JSW 34.2 million ton தயாரிக்க முடியும் ஒரு வருஷத்துக்கு. டாடா பார்த்தீங்கன்னா 35 மில்லியன் டன் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இது இவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஒரே அளவுக்கு தான் இருக்காங்க. இவங்களோட கெப்பாசிட்டி, ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி தான் இது. இவ்வளோதான் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. சில நேரத்தில் குறைச்சும் பண்ணுவாங்க, சில நேரத்தில் அதிகமாகவும் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா JSWக்கு அதிகமாக இருக்குது. அப்போ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி JSW கம்மியாக இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்னா தேவைப்படும் போது அதை அதிகப்படுத்தவும் குறைக்கவும் செய்ய முடியும். பட் மெஜாரிட்டி மேக்ஸிமம் கெப்பாசிட்டி என்னன்றதை நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஏன்னா ரெண்டையுமே ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லி 1000 பேர் சொன்னால் கூட நீங்கள் தான் கடைசியில் முடிவு பண்ணணும். ஏன்னா ரிஸ்க் யார் எடுக்க போகிறது? நீங்கள் தான், இன்வெஸ்டர் தான் எடுக்க போறீங்க. அப்போ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு. ஸ்மார்ட் இன்வெஸ்டர் எப்படி யோசிப்பாங்கன்னா, நான் கோக் வாங்கலாமா பெப்சி வாங்கலாமான்னு போட்டு மண்டையை உடச்சிக்கிறத விட ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு பாட்டில் வாங்கி வச்சுட்டா நமக்கு பிரச்சனை வராது இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த லைக்குக்காக தான் நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட். எஸ், ஏற்கனவே கூட நம்ம டிவிடெண்டை பற்றி பேசியிருக்கோம். பட் இந்த டிவிடெண்ட்ல எந்தெந்த கம்பெனிலாம் அதிகமாக தராங்க, அவங்களுக்கு ஃபியூச்சர் ஸ்கோப் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல எது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலிங்காக பார்த்தோம்னா என்னென்ன கம்பெனிஸ்லாம் இதுக்குள்ள வராங்க, எவ்வளோ வரைக்கும் நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நான் எப்பவுமே சொல்றது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட, ஓகே, காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட என்ன பண்ணலாம், நல்ல இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியா கொடுத்து அவங்க லைஃப்ல மேல் நோக்கி நகர்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.